ஹரி நாராயண ஹரி நாராயண நாராயணா ஹரி நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண நாராயணா ஹரி நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண நாராயணா. நொந்துடலும் கிளமாகி தளர்ந்து பின்னோயில் நடுங்கிடும் போது, ஜீவநாடிகள் நைந்திடும் போது, மனம் எண்ணிடுமோ தெரியாது தெரியாது தெரியாது. இன்று சிந்தை கசிந்துனை கூவுகின்றேன், அருள் செய்திடுவாய் ஹரி நாராயணா, செய்திடுவாய் ஹரி நாராயணா. ஓம் ஹரி நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண நாராயணா. நீடு கபம் கொலை ஈழை நெருக்கி என் நெஞ்சை அடைத்திடும் போது, விக்கினாவி குளறிடும் போது, மனம் எண்ணிடுமோ தெரியாது தெரியாது தெரியாது. ஹரிநாராயண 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 நாராயணா ஹரிநாராயண நாராயணா. ஐம்பொறியும் கரணங்களும் வாயுவும் ஆடி அடங்கிடும் போது, எந்த நாவி பிரிந்திடும் போது, மனம் எண்ணிடுமோ தெரியாது தெரியாது தெரியாது. நம்பி உனை தொழுவேன் அழைத்தேன் ஜெகநாயகனே ஹரி நாராயணா. ஓம் ஹரிநாராயண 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 நாராயணா. பெற்றவர் பெற்றவர் மற்றவர் சுற்றம் ஓவென்று நின்றழுதிடும் போது, உயிரோசைகள் ஓய்ந்திடும் போது, மனம் எண்ணிடுமோ தெரியாது தெரியாது தெரியாது. பற்றி உனை பணிந்தேன் அழைத்தேன் ஆபத் பாந்தவனே ஹரி நாராயணாவோம் ஹரி நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண நாராயணா. என் பொருள் என் மனை என்பது இனி இல்லை, என் பொருள் என் மனை என்பதெல்லாம் இனி இல்லை என்றாகிடும் போது, மனம் எண்ணிடுமோ தெரியாது தெரியாது தெரியாது. அன்றுனை கூவிட இன்றழைத்தேன் அருள் அச்சுதனே ஹரிநாராயணா. ஓம் ஹரிநாராயண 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 நாராயணா. வந்தம தூதர் வளைத்து பிடித்து வாவென்று இழுத்திடும் போது, மனம் எண்ணிடுமோ தெரியாது தெரியாது தெரியாது. அந்தத அந்தியம் நீ வர என்றழைத்தேன் சச்சிதானந்தனே ஹரி நாராயண ஓம் நாராயண ஹரி நாராயண ஓம் நாராயணா.